அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتون من كل فج عميق. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் சப்தம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கின்றது. அது ரெண்டு சத்தம் தான். ஒன்று அல்லாஹ், இரண்டாவது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டு சத்தம் தான் உலகம் எங்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் இடைவிடாத சத்தம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கின்றது. ஏனால் விஞ்ஞானபூர்வமாக இந்த உலகத்தை மூன்று பகுதிகளாக பிரித்திருக்கின்றார்கள். ஏசியா, இரண்டாவது யூகே, யூஎஸ். இந்த மூன்று பகுதிகளில் முதல் முதல்ல சூரியன் உதயம் எங்கே ஆரம்பமாகிறது என்று சொன்னால் இந்தோனேஷியாவில் தான் சூரியன் முதல்ல உதயமாகின்றது. இந்த உலகத்தில் நாளுடைய துவக்கமே இந்தோனேஷியாவில் தான் துவங்குது. முதல் முதல்ல இந்த உலகத்தில் ஃபஜ்ருடைய பாங்கு எங்கே சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்தோனேஷியாவில் தான் சொல்லப்படுகின்றது. இந்தோனேஷியாவில் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிடம் இந்தோனேஷியா முழுவதும் அந்த பாங்குடைய சத்தம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கின்றது. அதே போல் Malaysia, Hong Kong, Bangkok, Singapore, அதுக்கடுத்தது அன்றைய நேரம் சைனா, சைனாவுக்கு வருது. சைனாவுக்கு பாங்குடைய சத்தம் சைனாவில் கேட்ட பிறகு இலங்கை, இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வருது. செத்தரக்குரிய அரை மணி நேரம் வந்து இந்தியாவில் வந்து பாங்குடைய சத்தம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். ஃபஜ்ருடைய பாங்கு இங்கே நம்ம ஜமாத்தோட தொழுகிறோன்னா வேறு ஊரில் என்ன ஆகும், ஃபஜ்ருடைய பாங்குடைய நேரம் ஆரம்பிச்சு அவங்க தொழுவா இதை ஆரம்பிப்பாங்க. அங்கே மொத்தம் ஃபஜ்ருடைய பாங்கு மட்டும் ஒம் ஒன்பதரை மணி நேரம் பயணிக்கிறது உலகத்தில். இந்தோனேஷியாவில் ஆரம்பித்த பாங்கு சத்தம், ஃபஜ்ருடைய பாங்கு சத்தம் இந்தியா ஃபுல்லாக சுற்றிக்கிண்டு அண்டை நாடான பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், கஜகிஸ்தான், அதுக்கு பிறகு கல்ஃப், கல்ஃப்லாம் எல்லாமே அடங்கின சவுதி, குவைத்து, துபாய், பஹ்ரைன், இந்த நாடெல்லாம் என்ன ஆகும்? அரை மணி நேரம் அங்கே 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 பயணிக்கும். அதுக்கு அடுத்தது Australia, Australia South Africa, South Africa London, லண்டனுக்கு போய் அமெரிக்காவில் போய் என்னாச்சு, ஃபஜ்ருடைய பாங்குடைய சத்தம் முடிகின்றது. ஃபஜ்ருடைய பே ஃபஜ்ருடைய பாங்குடைய ஃபஜ்ருடைய நேரம் வந்து அமெரிக்காவில் எப்போ ஆரம்பிக்குதோ அதே நேரத்தில் இந்தோனேஷியாவில் என்ன ஆகும்? லுஹருடைய வக்து ஆரம்பிக்குது. ஏன்னா ஒன்பதரை மணி நேரம் இந்தோனேஷியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடைப்பட்ட விலை ஒன்பது மணி நேரம் வித்தியாசம். இப்போ ஒன்பதரை மணி நேரம் முன்னே இருக்கும் எது இந்தோனேஷியாவில். அதே போல் அமெரிக்காவில் ஒன்பதரை மணி நேரம் பின்தங்கி இருக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வினர்களே, அசருடைய லுஹருடைய பாங்கு வந்து இந்த அமெரிக்காவில் முடிந்தால் அசருடைய பாங்கு எங்கே ஆரம்பிக்குது? இந்தோனேஷியாவில் ஆரம்பிக்குது. அதே போல தான். ஆனால் இஷாவுடைய பாங்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலையிலே உலகம் எங்கும் விஞ்ஞான ரீதியாக அதிகமாக சவுண்ட் சத்தம் கேட்கக்கூடியது அல்லாஹ் அக்பர், இரண்டாவது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பாங்குக்குள்ள ஏராளமான ரகசியங்கள் அல்லாஹ் தஆலா மறைத்து வைத்திருக்கின்றான். மனிதனை உயர்ந்த படைப்பினை, அஷ்ரஃபுல் மக்லுகாத், மனிதன் தான் உயர்ந்த படைப்பினை மற்ற உயிரினங்களுமே ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா மனிதர் உயர்ந்த படைப்பினாக படைத்திரு இருக்கிறான். இருந்த போதிலும் சிறு உயிரினங்களுக்காக பிரத்யேகமான ஒரு ஆற்றல் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். குறிப்பாக நாய்க்கு ஒரு ஆற்றல் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். நாயும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். நாயை வந்து ஒரு கேவலமான படைப்பு இல்லை, அசுத்தம். அதனால என்ன அது அது வந்து ஒதுக்க வைக்கப்படுகின்றது. இப்போ பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில், குறிப்பாக சுபுடைய பாங்குடைய நேரத்தில் நாய் வந்து என்ன ஆகும், பயங்கரமாக அழுகுற மாதிரி ஒரு சத்தத்தை உலாவிடும். ஏன்னா இரவு நேரத்தில் இறக்கக்கூடிய மலா முசீபத்துகள் வெளியே ஆகக்கூடிய காட்சியை அந்த நாய்க்கு தெரியுது. நாயுடைய ஆற்றல் அல்லாஹ் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கான்னு சொன்னா, ஒரு கபருடைய அசாபை கணித்து சொல்லக்கூடிய சக்தி நாய்க்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆனால் சொல்வதற்கு முயற்சி செய்கின்றது நாய், ஆனால் சொல்வதற்கு உண்டான சக்திகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை. ஒரு வித்தியாசமான படைப்பு தான் நாய். அதே மாதிரி இஷாவுடைய நேரத்தில் வாங்க சொன்னாவே என்ன ஆகும், நாய் பயங்கரமாக சத்தம் வரும், அழுவுற மாதிரி சத்தம் கேட்கும். நாய் வந்து ஒரு நன்றி கடனா என்ன ஆகுது, ஏதோ ஒரு நடக்குதுங்க, பலா முசீபத்துகள், சைத்தான் ஓடுது, எல்லாமே தெரியுது. இது வந்து நீங்கள் உஷாராயிக்க அப்படின்னு சொல்லி மனிதனை உஷார்படுத்துவதற்காக நாய்கள் என்ன செய்யுது, கரைகின்றது. இது நமக்கு இந்த ரகசியம் அதிக பேருக்கு தெரியுதில்லை. ஏன்னா மலக்குமார்கள் நாயோட ரூபத்தில் வரமாட்டாங்க. இருந்த போதிலும் சைத்தான் ஓடுறது யாருக்கு தெரியுது, நாய் கண்ணுக்கு தெரியுது. அதே மாதிரி முசீபத்துகள் வெளிப்படுறது நாய்க்கு தெரிகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, நாய் என்பது அல்லாஹ் தஆலா சில நபிமார்கள் நாயை வைத்து வெளியே வழிகாட்டியிருக்கின்றான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து ரெண்டு மலக்குமார்கள் வந்து என்ன செய்கிறாங்க, சோதனை செய்வதற்காக வருகின்றார்கள். அல்லாஹ் தஆலா மலக்குமார்ட்ட சொல்ற மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் முறையிடுகின்றார்கள். அல்லாஹ்வே, இப்ராஹிம் என்றது ஒரு பெரிய நபியாக இவர் தோன்ற போறார் என்று நீ சொல்கின்றாய், இவர் நாயை வளர்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா இவருக்கு உடைய நெத்தியில நூரே முஹம்மதி கண்ணன் கண்ணநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் ஒளி இவருடைய நெத்தியில் இருக்குது, இவர் எப்படி நாயை வளர்க்கலாம்? அப்போ அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமே, மலக்குமார்களே, நீங்கள் என்னுடைய நண்பனை நீங்கள் சோதித்துக் கொள்ளுங்கள், எதற்காக அவர் நாயை வளர்க்கிறார் என்று சொல். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மலக்குமார்கள் கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக நாயை வளர்க்குறீங்க அப்படின்னா, நான் வந்து லட்சக்கணக்கான ஆடுகள் மேய்க்கின்றேன், பாதுகாப்பிற்காக நாயை வளர்க்குறதே தப்பு இல்லை, இதெல்லாம் தெரியுது. நான் லட்சக்கணக்கான ஆடுகள் நான் வைத்திருக்கின்றேன், ஒரு ஒரு நாயும் இரண்டாயிரம் ஆடுகளை என்ன செய்ய பாதுகாக்கின்றது, அதற்காகத்தான் நான் என்ன செய்கிறேன், நாயை வைத்திருக்கின்றேன். நான் என்னுடைய இல்லத்துக்கு நான் அனுமதிக்கிறது இல்லை. அந்த ஆடை மேய்ச்சிட்டு உஷாராக எத்தாந்து என்ன செய்யும், ஆட்டுடைய தொழுதில் எத்தாந்து விட்டுரும் நாய், அதுக்காக தான் நாய் வளர்க்கப்படும். ஏதோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏதோ தீனி கீனி போட்டுலாம் வளர்க்கல. அதே போல் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க மலக்குமார்கள், நீ ஒரு நபிக்கு தந்தையாக போறீங்களே, ஏன் நாயுடைய கழுத்துல இந்த தங்கத்துடைய டாலரை நீங்க மாட்டிக்கிறீங்களே, தங்கம் ஹராம் தானே? அதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அஸ்ஸஹபு நஜ்சுன் வல் கல்பு நஜ்சுன், தங்கம் என்பது அசுத்தம், நாய் என்பது அசுத்தம், அசுத்தத்தை அசுத்தத்தால் அழிக்க வேண்டும், அதற்காக தான் அசுத்தத்தை அசுத்தம் மேல போட்டுட்டேன். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல அதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலை பாதுகாத்தது நாய் தான். கப்பலை பாதுகாத்தது நாய் தான். ஏன்னா அவர் கப்பல் வந்து அவர் கட்டிட்டே வேலை செஞ்சுட்டே இருப்பார். என்ன செய்வாங்க, மறுநாள் போய் அதை இது செய்வாங்க, அசுத்தம் பண்ணுவாங்க. அதுக்கு பாதுகாப்பு அல்லாஹ் தாலா கொடுத்தது நாய் தான். நாய் வந்து ஒரு கேவலமான படைப்புனே இல்லை, அல்லாஹ் தாலாவுடைய படைப்பு அவ்வளோதான். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாங்குக்குள்ளே இவ்வளோ ரகசியங்கள் இருக்கின்றது. ஆகையால நாம் எந்த நேரமும் என்னது பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டும். பாங்குக்கு பதில் சொல்லுவது மனித நம்ம மீது வாஜிபாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாஜிப் இல்லை, ஹதீஸினுடைய கருத்து இருக்கின்றது. யார் பாங்குடைய சத்தத்திற்கு பதில் சொல்கின்றாரோ வஜபத் லஹு ஜன்னா வஜபத் லஹு ஷஃபா, அவர் மீது சொர்க்கம் வாஜிபாகி விடுகின்றது, அவர் மீது பரிந்துரை என்னுடைய ஷஃபாஅத்து வாஜிபாகி விடுகின்றது. ஏன்னு சொன்னால் அதில் அல்லாஹ்வின் பேரும் வருது, முகமது ரசூலுல்லாஹ்வுடைய பேர் வருது. ஆகையால எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், வாகனத்தில் போனாலும் எந்த அளவுக்குன்னு சொன்னால் வாகனத்தில் நம்ம போனாலும் நிற்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா கூட பாங்குக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்படி உங்களுக்கு சாத்தியம் இருந்தால் ஓரம் நிறுத்திட்டு என்ன செய்யுங்க, பாங்குக்கு பதில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா பள்ளிக்குள்ளே இருந்து நம்ம என்ன செய்கிறோம், வாங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் வாங்குடைய பாங்குகளை வரக்கூடிய களிமாக்கள் சாதாரண விஷயம் இல்லை.
ஏன்னா வாங்குடைய துவா யார் சொல்கின்றாரோ அவர்களின் மீது என்னுடைய ஷஃபாஅத்து, என்னுடைய பரிந்துரை கடமை வாஜிபாக இருக்கின்றது என்று ஒரு ஹதீஸ்ல அதிகம் வருது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா வாங்க சொல்லக்கூடிய முஅத்தினுடைய க கழுத்தை உயரமாக வைப்பானா. அது அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் எல்லாருடைய நிலைமையும் துணி இல்லாத நிறுவனமாக தான் எல்லாரும் எழுப்புவான். அது முதல் முதல் அல்லாஹ் தஆலா ஆடை அணிவிப்பது யாருக்கு? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, அடுத்தது கருணாகிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அதுக்கு அடுத்தது உலமாக்களுக்கு, அதுக்கு அடுத்தது முஅஸ்ஸினுக்கு. மூன்றாவது இடத்துல முஅஸ்ஸின்கள் இருக்கின்றார்கள். ஏன்னா வாங்குக்கு அல்லாஹ் தஆலா அவன் என்ன செய்கிறான், அவ்வளோ கண்ணியம் கொடுக்குறான். நம்ம என்ன செய்யணும்? வாங்குக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். உயிரினங்கள் அனைத்துமே வாங்குடைய மகிமையை தெரி தெரி தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதுக்கெல்லாம் சொல்றதுக்கு வாய் இல்லை. ஆகையால் கேட்டதை போல் அல்லாஹ் அமல் செய்வதற்கு இல்லாமல் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.